ஓம் சாந்தி. 15/7/2024. பி.கே. சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். ஓர் அழகான மகா வாக்கியத்தை நீங்கள் அனைவரும் கேட்டிருப்பீர்கள். அது என்னவென்றால், நமக்கு நிச்சயம் இருக்கும் பொழுது வெற்றி கண்டிப்பாக கிடைத்துவிடும். எந்த அளவிற்கு நம்முடைய எண்ணத்தில் உறுதித்தன்மை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வெற்றி கண்டிப்பாக கிடைத்தே தீரும். எந்தெந்த விஷயத்தின் மீது நாம் வெற்றி அடைய வேண்டும் என்பதை சற்று சிந்தித்துப் பாருங்கள். நாம் செய்யக்கூடிய காரியத்தில் வெற்றி கிடைக்க வேண்டுமென்றால் நிச்சய புத்தி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். காமம், கோபம், பேராசை, பற்றுதல், அகங்காரம், தேக அபிமானம் இவை அனைத்தின் மீதும் நாம் வெற்றி அடைய வேண்டும். மனதில் இருக்கக்கூடிய அனைத்து விகாரங்களையும் அழித்துவிட வேண்டும். யார் மனோவிகாரங்களை வெற்றியடைந்திருக்கின்றார்களோ அவர்கள் உலகத்தை வெல்லலாம். 5 தத்துவங்கள் மீதும் வெற்றி அடையலாம். அநேக ஆத்மாக்கள் பாபாவை சந்தித்தார்கள், ஞானத்தை பெற்றார்கள். பிறகு காம விகாரத்தில் தோற்றுவிட்டார்கள். ஆகவே பாபாவின் கையை விட்டுவிட்டார்கள். பகவானை சந்தித்து விட்டோம், நல்ல அனுபவங்கள் கிடைத்துவிட்டது, பிறகு என்ன வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள். விஷம் நிறைந்த விகார உலகத்திற்கு திரும்பச் சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட மகானாத்மாக்களும் பாபாவிடம் வந்து பிறகு சென்று விட்டார்கள். அனைத்தும் டிராமா. 4 யுகங்களுக்கு முழு உலகத்திற்கும் நாம் பயன்பட வேண்டும். அதற்கான முயற்சியை நாம் மேற்கொள்வோம். உலகத்தில் கோடிக்கணக்கான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என்ன பலன்? உலகத்தில் மிருகங்களும் வாழ்கின்றன. குழந்தை பிறக்கின்றது, அதை பாலனை செய்கின்றார்கள், வளர்க்கின்றார்கள், படிக்க வைக்கின்றார்கள். இது அலௌகிகம் அல்ல. மனோவிகாரங்கள் மீது நாம் வெற்றியடைய வேண்டும். இதில் நிச்சய புத்தி நமக்கு தேவை. கல்பத்திற்கு முன்பும் நாம் காம விகாரத்தின் மீது வெற்றி அடைந்து இருக்கின்றோம். நாம் வெற்றி சொரூப ஆத்மாக்களாவோம். ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி நமக்கு பிறப்புரிமை. இது போன்ற எண்ணங்களை உருவாக்கினால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். உலகத்தில் பிரம்மச்சரிய வாழ்க்கையை மேற்கொண்டிருப்பவர்களிடம் பலவிதமான தொந்தரவுகள் வரதான் செய்கின்றது. பலவிதமான விகாரங்கள் அவர்கள் அருகாமையில் வரும். கர்ம இந்திரியங்களை தன் வசப்படுத்தவில்லை என்றால் சில இடங்களில் தோல்வியடைந்து விடுகின்றார்கள். விகாரத்தின் மீது வெற்றி கொண்டு சகஜமான வழியை அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. இலைகளை சாப்பிடுவார்கள், மருந்தை உட்கொள்வார்கள். விகாரத்தை அடக்குவதற்காக, கர்ம இந்திரியங்களை குளிர்ச்சி அடைய வைப்பதற்காக.
பலவிதமான பொருட்களை உட்கொள்கின்றார்கள். அதனால் முழு பலன் அடைய முடிவதில்லை. ஆகவே யோக பலத்தின் மூலமாக கர்ம எந்திரியங்களை நாம் சகஜமாக வெற்றியடைய முடியும். அனைவருக்கும் தெரியும். சிலர் தெரிந்திருக்கலாம், சிலர் தெரியாமல் இருக்கலாம். தெரிந்து கொள்ளுங்கள். எந்த அளவிற்கு நீங்கள் அசரீரி ஆகக்கூடிய அபியாசத்தை செய்கின்றீர்களோ மற்றும் ஆத்மீக சுரூபத்தில் ஸ்திரமாக நிலைத்திருக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு தேகத்திலிருந்து முற்றிலும் விலகி இருப்பீர்கள். கர்ம எந்திரியங்கள் இயல்பாக குளிர்ச்சியடைந்துவிடும். நாம் தூய்மையான மார்க்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். இதன் மீது மிகுந்த கவனத்தை செலுத்துவோம். நம்முடைய பார்வை இங்கும் அங்கும் அலையக்கூடாது. தூய்மையான மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து சில மனிதர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், news paper, YouTube, internet, Facebook அசுத்தமான சித்திரங்களையும் படங்களையும் பார்க்கின்றார்கள். அவர்களுக்கு இரண்டும் பிடித்திருக்கின்றது. உதாரணமாக ஒருவருக்கு சர்க்கரை வியாதி இருக்கின்றது என்றால் இனிப்பை சாப்பிடக்கூடாது. ஆனால் அவர் இனிப்பையும் சாப்பிடுகின்றார். சுகரும் கண்ட்ரோலில் வர வேண்டும் என்று நினைக்கின்றார். எப்படி இது சாத்தியமாகும்? கண்டிப்பாக இனிப்பை விட்டுவிட வேண்டுமல்லவா? அதே போன்று நம் மனதில் விகார எண்ணங்களையும் தேக உணர்வையும் தூண்டக்கூடிய தேவையற்ற படங்களையோ அல்லது தேவையற்ற விஷயங்களையோ கேட்காதீர்கள், பார்க்காதீர்கள். அது உள்ளுணர்வை கெடுத்துவிடும். ஆகவே எச்சரிக்கையுடன் இருங்கள். அனைத்தையும் விட்டுவிட்டீர்கள் என்றால் காம விகாரத்தின் மீது வெற்றி அடைவது சகஜமாகிவிடும். பிறகு கோபத்தையும் வென்றுவிடலாம். ஒரு சிலர் காம விகாரத்தின் மீது வெற்றி அடைந்து இருப்பார்கள். ஆனால் கோபத்தின் மீது அவர்களால் வெற்றி அடைய முடியாமல் மிகவும் துக்கப்படுவார்கள். ஏனென்றால் கோபத்தின் சன்ஸ்காரம் நீண்ட காலம் அவருடன் இருந்து வருகின்றது. கோபத்தை வெல்வதற்கும் உயர்ந்த லட்சியத்தை நாம் முன்வைக்க வேண்டும். நான் ஆத்மா அமைதியாக இருக்கின்றேன் என்ற அபியாசத்தை கண்டிப்பாக செய்தே தீர வேண்டும். கோபம் என்னுடைய சன்ஸ்காரம் அல்ல. இந்த ஆழ்ந்த அனுபவத்தை செய்யுங்கள். இதை உணருங்கள். ஞானி ஆத்மாக்கள் அபிமானத்தையும் அகங்காரத்தையும் வெற்றியடைய வேண்டும். ஏகாந்தத்தில் அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்யுங்கள், உணருங்கள். பிறகு வெற்றியடைந்து விடுவீர்கள். பிறகு நமக்கு தெரிய வரும் அகங்காரம் எங்கு வருகின்றது என்று. ஒரு சிலருக்கு தன்னிடம் ஈகோ இருக்கின்றது என்பது கூட தெரிவதில்லை. என்னிடம் ஈகோ இல்லை என்று நினைக்கின்றார்கள். ஏதாவது ஒரு இடத்தில் நான் செய்தேன், நான் தான் செய்ய முடியும், என்னை தவிர யாரும் செய்ய முடியாது என்ற எண்ணங்கள் உருவாகும். இதிலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். மற்றவர்களின் தகுதிகளுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களை சேவையில் பயன்படுத்தி அவர்களையும் முன்னேறச் செய்யுங்கள். சுயம் பகவான் செய்பவர் செய்விப்பவர், அவர்தான் என் மூலம் செய்து கொண்டிருக்கின்றார் என்ற அபியாசத்தை செய்யுங்கள். சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தை செய்து அபிமானத்தின் மீது வெற்றியடையுங்கள். ஓம் சாந்தி.